அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் செய்ய மறக்கவே மறக்காதீங்க. எப்படிப்பட்ட பண கஷ்டமும் மாயமாகும். அது என்ன பரிகாரம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இன்றைய சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வகையில கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் உள்ளது. பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் பலரையும் வாட்டி வதைக்கிறது. கடன் பட்டவர்கள் மனம் கலங்கி அவமானத்தில் கூனி குறுகி போய் விடுவாங்க. கடனை எப்படி அடைக்கப் போகிறோம் என்ற எண்ணத்திலேயே தூங்காமல் தவித்தவர்கள் இருக்கிறாங்க. கடன் பிரச்சனை தீர ஏதாவது ஒரு வழி பிறக்காதா என்று ஏங்கி தவிக்கின்றனர். அவர்களுக்காகவே இந்த சில பரிகாரங்கள். பொதுவாக நம்பிக்கைகள் நம்மை வழி நடத்தும். நாம் கோடீஸ்வரர்களாக மாறுவோம் என்ற நம்பிக்கை நம்மை வழி நடத்தும். பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்படாதவங்க இல்லை. பிறக்கும்போது ஏழையாக இருந்தாலும் இறக்கும்போது கோடீஸ்வரராக இருக்க வேண்டும் என்று இன்றைய தலைமுறையினர் விரும்புகின்றனர். பிஸ்னஸ் வேலையில் சேர, விவசாயம் செய்ய, சின்ன கடை வைக்க என ஏதாவது ஒரு காரணத்திற்காக சக்திக்கு தகுந்து கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த பணம் பலருக்கு வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கியிருக்கும், சிலருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி மீள முடியாத கடன்ல தள்ளியிருக்கும். அதுபோல கடன் பிரச்சனை தீர சில பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளன. உங்களால் எந்த பரிகாரத்தை எளிதாக செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நம்முடைய கஷ்டங்கள் தீர கண்ணீரை துடைக்க குலதெய்வம் தான் கை கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று எடைக்கு எடை பச்சரிசி தானமாக கொடுங்க. பச்சரிசி மாவு சர்க்கரை கலந்து குலதெய்வ கோவில்ல எறும்புக்கு அளிக்க கடன் பிரச்சனை தீரும், பண வருமானம் வரும். உங்கள் ஊரில் உள்ள எல்லை சாமிக்கு பட்டு சார்த்தி பொங்கல் வைத்து படையலிட்டால் கடன் தொல்லையிலிருந்து நீங்க விடுபடலாம். காலையில் ஆறு மணிக்குள் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி சுவாமியை வழிபாடு செய்யுங்க. அதே போல சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. காலை நேரத்தில் சிறிது சர்க்கரை எடுத்து வீட்டு வாசல் வெளியே தூவி விடுங்க. இது சிறு பூச்சிகள் மற்றும் எறும்புகள் சாப்பிடும்போது உங்கள் கஷ்டங்கள் சிறிது சிறிதாக விலகுவது உங்கள் கண்கூடாக தெரியும். நோய், கடன் இரண்டையுமே வளரவிடக்கூடாது என்று சொல்லுவாங்க. இந்த இரண்டுமே எப்படிப்பட்ட மனிதர்களையும் துவண்டு போகச் செய்துவிடும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரை கடனுக்கு காரகத்துவம் பெற்றவர் சனி பகவான். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை நீங்கும். நம்முடைய வீட்டில் தண்ணீரை வீணாக்க கூடாது, தானியங்களையும் வீணாக்க கூடாது. செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேளையில் கொள்ளு தானம் கொடுங்க. விநாயகர் கோவில்ல ஏழு செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல கொள்ளு தானம் செய்தால் கடுமையான கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். அசலின் ஒரு பகுதியை செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல திருப்பி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது ஏழு கொள்ளு பயிரை பணத்துடன் வைத்து தாங்க. செல்வ விநாயகருக்கு பன்னீர் ரோஜா மாலை போட்டால் கடன் தீரும். வளர்பிறையில வரக்கூடிய திருதியை அன்று அன்னதானம் செய்தால் கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒவ்வொரு மாதமும் செய்யலாம். தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு பசியால் வாடும் ஒருவருக்கேனும் உணவு உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி சன்னதியில் மல்லிகைப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அஸ்வினி அல்லது அனுசம் நட்சத்திர நாளில் அசல் தொகையில் ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா கடன் சுமை படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓலையில் கடனை திருப்பித் தருவதால் கடன் பிரச்சனை நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையில வரும் சதுர்த்தி திதியன்றும் சனிக்கிழமையில வரும் சதுர்த்தி திதியிலும் குளிகல் நேரத்தில் அசல் தொகையில ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா கடன் சீக்கிரம் அடைபடும். மைத்ர முகூர்த்த நேரத்தில் அசலில் ஒரு சிறிய பகுதியை கொடுத்தீங்கனாலும் அந்த முகூர்த்த விசேஷம் காரணமாக உங்கள் கடன் விரைவாக குறையும். குளிகை காலத்திலும் கடன் அடைக்கலாம். கரிநாள் உள்ள நாட்களிலும் கடன் அடைக்கலாம். மரணயோகம் உள்ள நாட்களில் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுப்பதற்கு அந்த நாளை பயன்படுத்த கடன் தீர்ந்துவிடும். தினசரி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கந்தசஷ்டி கவசம் படித்து வர ருண ரோக சத்ரு தொல்லை நீங்கும். சஷ்டி திதியன்று முருகன் கோவில்களில் சஷ்டி கவசம் படிக்க கடன் நிவாரணம் ஏற்படும். சஷ்டி விரதம் இருந்தாலும் கடன் பிரச்சனை நீங்கும். கல் உப்பு போல ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக இந்து உப்பு இருக்க வேண்டும். இந்து உப்பை சமையலுக்கு பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமை அன்று இந்த உப்பை பணம் கொடுத்து வாங்கி கொள்ளுங்க. வாங்கிய உப்பை கொண்டு வந்து ஒரு பீங்கான் ஜாடியில கொட்டி வைத்து சமையலறையில கல் உப்பு பக்கத்திலேயே வைத்து கொள்ளுங்க. இந்த உப்பு ஜாடிக்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தினசரி காலையில் இந்து உப்பு கொட்டி வைத்திருக்கும் உப்பு ஜாடிக்கு உள்ளே கையை வைத்து பண கஷ்டம் தீர வேண்டும், நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும் வேண்டிக் கொண்டு தினசரி வேலையை தொடங்குங்க. பண வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். கடன் பிரச்சனையும் மெதுவாக தீரும்.
ஸோ உங்களுக்கு கடன் பிரச்சனை, பண பிரச்சனை தீர முழு நம்பிக்கையுடன் இந்த எளிய பரிகாரங்களில் உங்களால் செய்ய முடிந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். நம்பிக்கையுடன் செய்தால் நன்மையே கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து உங்களுடைய பண கஷ்டம் நீங்கி வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.